ஒரு குளத்தின் அருகில் காகம் வசித்து வந்தது. அதற்கும் பக்கத்தில் உள்ள ஒரு மரத்தில் அன்னப்பறவை வசித்து வந்தது. அந்த அன்னப்பறவை மணிக்கணக்கில் அந்த குளத்தில் நீந்திக் கொண்டே இருக்கும். காகத்திற்கு எப்போதுமே தன் நிறத்தை பார்த்து வருத்தமாக இருந்தது. அன்னப்பறவை நிறத்தை பார்க்கும்போது காக்கைக்கு பொறாமையாக இருந்தது. ஒரு நாள் அந்த அன்னப்பறவை நிறத்தை பார்த்து கொண்டு காகம், எனக்கும் இதுபோல் நிறம் வேண்டும் என்று ஆசைப்பட்டது. இந்த அன்னப்பறவைக்கு மட்டும் எப்படி இவ்வளவு அழகும் வெள்ளை நிறமும் உள்ளது என்று காகம் யோசித்தது. ஒருவேளை அந்த அன்னப்பறவை எப்போதும் தண்ணீரில் இருப்பதாலும் பலமுறை குளிப்பதாலும் தான் வெள்ளையாக இருக்கிறதோ என்று நினைத்தது. காகமும் இனிமேல் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை குளிக்க வேண்டும் என்று தீர்மானித்தது. அப்படி செய்தால் தானும் அழகாகவும் வெள்ளையாகவும் மாறிவிடலாம் என்று ஆசைப்பட்டது. அந்த ஆசையில் அழகாக மாறும் தன்னுடைய பயிற்சியை காகம் ஆரம்பித்தது. காகத்திற்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்ள அன்னப்பறவையும் மற்ற பறவைகளும் காத்திருந்தன. பல முறை குளித்த பிறகும் காகத்தின் தோற்றத்தில் ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இருந்தும் காகம் தன் பயிற்சியை கைவிடாது தயாராக இல்லை. ஒரு நாளில் காகம் பல முறை குளித்தது. கடைசியில் ஒரு நாள் காகம் காய்ச்சலில் விழுந்தது. அதிலிருந்து நலம் பெற்று வர மிகவும் கஷ்டப்பட்டது. அப்போதுதான் காகம் தன்னுடைய தவறை புரிந்து கொண்டது. தன் முயற்சியை கைவிட்டு நான் எப்படி இருக்கின்றேனோ அப்படி இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தது. மனதில் அந்த மாற்றம் வந்த பின் காகம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும் பறவையாக மாறியது. நீதி: நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி இருப்பதில் சந்தோஷப்பட வேண்டும்.
சுத்தமாய் காத்துக் கொள்வோமானால் தேவன் நமக்கு.